ஆக்டிங் முடிஞ்ச உடனே சரி நம்ம ஆக்டிங்கில் வேலை இல்லை அப்படின்னு வர்றாரா இருக்கும். ஏன்னா அப்படி பார்த்தா ஐம்பது வருடமாக தமிழகத்தில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழகம் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தது. அப்போல்லாம் குரல் கொடுத்துருக்கலாம்ல. விஜயோட ரசிகர்கள் கூட்டம் அவரோட ரசிகர்கள் கூட்டம் தான். அது பாஜகவை எந்த விதத்திலும் பாதிக்காது என்பது எனது கருத்து. காலம் காலமாக அரசியல் இருக்கிற தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. திடீர்னு குதிக்கின்ற நடிகர்கள்னால் எந்த பலனும் இருக்காது என்பது எனது கருத்து. அப்பா கோவத்தில் தானே இருந்தாங்க. நான் வந்து பிஜேபியில் சேர்ந்தல அப்பா கோவம், பத்து மாதம் என்கிட்ட பேசலை. இன்னைக்கு வரைக்கும் அரசியலை நாங்கள் ரெண்டு பேரும் பேச மாட்டோம். இப்போ மேலே வந்து ஒரு ஆளுநர் அளவுக்கு ரீச் ஆனது ஒரு அரசியலை மிகப்பெரிய பேர் தானே. அதனால் மிக்க மகிழ்ச்சி அடைந்தாங்க. அதனால் அவங்களை எதிர்த்து நான் வந்தால் கூட அவங்களோட எதிர்பார்ப்புகளை நான் பூர்த்தி செஞ்சிட்டதுனால எனக்கு என்ன அவங்க பாராட்டுறாங்க.
நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு. இஃப்தார் நோம்புல எல்லாம் கூட பங்கு பெற்றிருக்காரு. சோ ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அவர் அரசியலுக்குள்ள வந்திருக்கிறது வந்து ஆஹ் அவருக்குன்னு ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கிறதா இருக்கிறதா காட்டப்படுற மாதிரியான ஒரு பிம்பம்லாம் கூட உருவாயிட்டு இருக்கு. சோ இது பிஜேபிக்கு எந்த வகையிலையாவது ஆஹ் பாதிப்பை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீ நினைக்கிறீங்களா? உங்களுடைய ஓட்டு வங்கியை பாதிக்கும் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? அவருடைய அரசியல் வருகையை நீங்க எப்படி
பிஜே பிஜேபியோட ஓட்டு வங்கி நிச்சயமாக பாதிக்காது. ஏன்னா எங்களோட ஹீரோ மோடிஜி. அந்த ஹீரோ இருக்க வரைக்கும் எங்களுக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை. நாங்கள் அவரோட நல்ல திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி தமிழகமும் எங்கள் பக்கம் வருவதற்காக நாங்கள் முயற்சி செய்வோம். விஜயோட ரசிகர்கள் கூட்டம் அவரோட ரசிகர்கள் கூட்டம் தான். அது பாஜகவை எந்த விதத்திலும் பாதிக்காது என்பது எனது கருத்து.
அவருடைய அரசியல் வருகையை நீங்க எப்படி பாக்க
வருகை ஆக்டிங் முடிஞ்ச உடனே சரி நம்ம ஆக்டிங்கில் வேலை இல்லை அப்படின்னு வர்றாரா இருக்கும். ஏன்னா அப்படி பார்த்தா ஐம்பது வருடமாக தமிழகத்தில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழகம் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தது. அப்போல்லாம் குரல் கொடுத்துருக்கலாம்ல. அப்போ நான் அரசியலுக்கு வந்தால் தான் நான் மக்களை பற்றி பேசுவேன். அரசியல் கட்சி வந்தால் என்ன, உங்களுக்கு ஒரு சமுதாய அக்கறைன்னு எப்பவும் இருக்கணும். இதுக்கு முன்னால் பல புயல்கள் வந்திருக்கிறது, சுனாமி வந்திருக்கிறது. அப்போல்லாம் இவங்களோட கருத்துக்கள் என்ன, அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஓரளவுக்கு புகழ் அடைஞ்சாச்சு சினிமாவில், சரி என்னமோ அரசியல் களத்தை பார்ப்போன்றது அவர் வராரு. இதில் உண்மை இல்லை என்பது எனது கருத்து. காலம் காலமாக அரசியல் இருக்கிற தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. திடீர்னு குதிக்கின்ற நடிகர்கள்னால் எந்த பலனும் இருக்காது என்பது எனது கருத்து.
மேம், அப்பா வந்து காங்கிரஸ்ல இருந்தாங்க, நீங்க பிஜேபில இருந்தீங்க. அப்பா இதை உங்களுடைய அந்த நிலையை பத்தி அப்பா பெருமைப்பட்டிருக்காங்க?
இல்லை, முதல்ல அப்பா அப்பா கோவத்தில் தானே இருந்தாங்க. நான் வந்து பிஜேபியில் சேர்ந்தல அப்பா கோவம், பத்து மாதம் என்கிட்ட பேசலை. இன்னைக்கு வரைக்கும் அரசியலை நாங்கள் ரெண்டு பேரும் பேச மாட்டோம். ஆனால் நம்ம மேலே வர்றதுக்கு முன்னால் கொஞ்சம் கோபமாக இருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு நிலையில் மேலே வரும்போது சரி மகிழ்ச்சி, சரி அவங்களுக்கோட கவலை என்னென்னா ஒரு கட்சியில் சேர்ந்து எப்படி மேலே வர முடியும், இது ஆணாதிக்க உலகமாச்சு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இப்போ மேலே வந்து ஒரு ஆளுநர் அளவுக்கு ரீச் ஆனது ஒரு அரசியல் மிகப்பெரிய பேர் தானே. அதனால் மிக்க மகிழ்ச்சி அடைந்தாங்க. அதனால் அவங்களை எதிர்த்து நான் வந்தால் கூட அவங்களோட எதிர்பார்ப்புகளை நான் பூர்த்தி செஞ்சிட்டதுனால எனக்கு என்ன அவங்க பாராட்டுறாங்க.
அஹ் இப்ப சமீப காலமா வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் அப்படின்றது வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு மேம். மத்திய மாநில அரசுகள் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இதுக்கு எடுக்கணும்? ஆஹ் பாரத பிரதமர் வந்து பெண்களுக்கு பா பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காங்க?
இல்லை, இதுல வந்து முதலில் அரசாங்கங்கள் என்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நினைக்கிறத விட குடும்பங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதற்கு பின்பு நிறுவனங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதற்கு பின்பு அரசியல்ல என்ன நடவடிக்கை எடுக்கணும், அப்புறம் ஆட்சியில என்ன நடவடிக்கை எடுத்துக்கலாம். குடும்பத்துல ஆண்களையும் பெண்களை வந்து பாதுகாப்பா இருங்க பாதுகாப்பா இருங்கன்னு சொல்றதுக்கு பெண் சீண்டலை நீ செய்யக்கூடாது என்பது, நீ எப்படி ஆண் பக்கத்துல போய் நீ வந்து ப- பலாத்காரத்திற்கு ஆளாகிடக்கூடாது என்று பெண்களை சொல்லி வளர்க்கிறோமோ அதே மாதிரி பலாத்காரத்தில் ஈடுபடக்கூடாது என்று ஆண்களை சொல்லி வளர்க்கணும். எந்த குடும்பத்திலயும் அதை சொல்றது கிடையாது. பெண்களை பார்க்கும்போது ஆண்களை பார்த்தா ஜாக்கிரதையாரு, நீ வந்து அதை தொடக்கூடாது, நீ வந்துருன்னு சொல்ற அதே அம்மா நீ பெண்ணை போய் தொடக்கூடாது, நீ கேலி பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இல்லை. அதனால இன்னையிலிருந்து நம்ம பெண்கள் பெண்கள் தான், ஆம்பளை பிள்ளைங்களை இன்னும் இன்னும் அவங்க வசதியாகவே வளர்க்குறாங்க. என்கிட்ட ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வரேன்னா சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்பாங்க. ஏன்னு கேட்பேன். இல்லை இல்லை எனக்கு மூணு பையனுங்க, அவங்களோட துணியெல்லாம் துவைச்சு போடணும் அப்படிம்பாங்க. ஏங்க நீங்கள் அவங்களுக்கு வேலை செஞ்சு காசு கொடுக்குறீங்க, ஏன் துணியை துவைக்க மாட்டாங்களா? மூணு பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, எப்படிம்மா ஆம்பளை பிள்ளைங்களை துணி துவைக்க வைக்கிறது அப்படிம்பாங்க. இது பெண்கிட்ட இருக்கிற பிரச்சனை. நீ ஆம் நீ ஏன் நீங்க ஏன் நினைக்கிறீங்க? ஆக பெண்களே சில நேரம் பெண்களுக்கு எதிரியா இருக்கிறாங்களோன்னு எனக்கு எண்ணம். ஆக நீ அவங்கள துவைக்க சொல்லுங்க. இல்லம்மா பொம்பளை பிள்ளையானா துவைக்கலாம், ஆம்பளை பிள்ளையானா எப்படிம்மா துவைக்கிறது அப்படின்னு. ஆக வீட்டுல இருந்து அதை ஆரம்பிக்கணும். ரெண்டாவது சமூகம். பெண்களுக்கு வந்து இப்ப பாதிக்கப்பட்ட பெண்கள் ஏதானு போய் சொன்னா அவ மேலே குற்றம் சாட்டுறது, நீ ஒழுங்கா போயிருக்கணும், நீ சரியா இல்லைன்னு. இது மாற்றப்பட வேண்டும். அதற்கு பின்பு அரசியல் அதிகாரத்தில் பெண்கள் அதிகம் வர வேண்டும், சட்டங்கள் வர வேண்டும். சட்டங்கள் ஏற்கனவே நிர்பயா சட்டம் என்று இருக்கிறது, இதுல அந்த மாதிரி போக்சோ சட்டம் இருக்கிறது. ஆனா இதெல்லாம் சரியா பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.